நமசிவாய. பஞ்சமுக shivan, இது வரைக்கும் நீங்க வந்து பஞ்சமுக shivan பார்த்தே இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான பஞ்சமுக shivan அப்படின்னு பார்த்து நம்ம வந்து இப்போ ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னால் கூட இந்த ஒரு கோவிலை பத்தி சொல்லியிருந்தோம். ஈசிஆர்ல வந்து குன்னத்தூர்னு இருக்கு. அதாவது குன்றத்தூர் அப்படின்னு நம்ம வந்து சென்னைக்குள்ள இருக்கிறது கிடையாது. ஈசிஆர்ல மகாபலிபுரத்துல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர், அதிகபட்சமாக ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். ஐயாயிரம் வருட பழமையான ஆலயம் அப்படின்னு போட்டிருந்தோம். நிறைய அன்பர்கள் வந்து இங்க பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான இவரை தரிசிப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் பர்டிகுலரா இந்த சிவராத்திரியும் ரொம்ப மிக விசேஷமாக இருக்கும். இதுல வந்து பார்த்தோம்னா மிகச்சிலர் ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து, அதுலயும் வந்து எப்ப பார்த்தாலும் வந்து முழுக்க முழுக்க அந்த சிவனுக்கே அர்ப்பணித்து அவர் வந்து திரு குணசீலன் அவர்கள் வந்து கிராமம் எல்லாரும் ஒத்துழைக்கிறாங்க.
கிராமம் கிராமமும் ஒத்துழைப்பு கிராமம்.
இருந்தாலும் நம்ம எப்ப வந்தாலும் நான் வந்து உங்களோட ஒரு இதுதானே இருக்கு இல்லையா? அதனால முழுக்க முழுக்க வந்து எல்லா விஷயத்திற்கும் தன்னுடைய இதே வந்து ஃபுல்லாத்தையும் அர்ப்பணிச்சுட்டு கருங்கல்லாகவே இந்த ஒரு கோயிலை கட்டி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்த கோயில்ல வந்து முக்கியமாக ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு சில கோயில்கள்ல குறிப்பாக வந்து மேற்கு முகம் பார்த்த shivan வந்து ரொம்ப விசேஷம்னு திருவான்மியூர்ல கூட இருக்காரு. மேற்கு முகம் பார்த்த shivan விசேஷம் என்பார்கள், கிழக்கு முகம் பார்த்த shivan விசேஷம் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு முகம் பார்த்த ஒரு ஒவ்வொரு திசை பார்த்த ஒவ்வொரு சிவலிங்கத்திற்குமே ஒவ்வொரு விதமான விசேஷம் உண்டு. இந்த பஞ்சமுக shivan அப்படின்ற மாதிரியான விஷயம் பற்றி சொல்லும்போது பார்த்தோம்னா அது வந்து சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம், இது மாதிரியான ஐந்து முகங்களும் ஐந்து திசைக்கு, அதாவது நான்கு திசைகளும் வந்து பார்த்தோம்னா ஆகாயம் என்று குறிக்கக்கூடிய ஒரு விஷயமும் சரி, எல்லா விஷயத்திற்குமே ஒன்று கூடிய ஒன்று ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு shivan அப்படின்ற மாதிரியான விஷயம். எல்லா விஷயத்துக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு பரிகாரம் மாதிரி ஏதாவது ஒரு விஷயம்னா நம்ம வந்து தேடி போக வேண்டாம், இந்த ஒருத்தர்கிட்ட வந்தாலே போதும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இந்த ஒரு சிவனுடைய சிறப்பு. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா நம்ம வந்து பஞ்சாங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது ஐந்து விஷயங்களுமே அது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்மளுடைய ராசி, லக்னம் இந்த மாதிரியான விஷயங்களோ, அல்லது நம்ம நடக்கக்கூடிய ஒரு சனி திசையாகட்டும், ராகு திசையாகட்டும், ஏதாவது கடுமையான திசைகள் நடந்து கொண்டிருந்தாலோ, அல்லது வந்து ஆறு குடைய திசை, ஆறு குடையவருடைய திசை, எட்டு குடையவருடைய திசை, பன்னெண்டு குடையவருடைய திசை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மிக கடுமையான ஒரு கஷ்டங்களிலே அனுபவிக்க வேண்டிய மாதிரியான ஒரு சில விஷயம் இருக்கும். அதுக்கெல்லாமே வந்து ஒரே தீர்வு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்தானா இந்த ஒரு shivan கிட்ட வந்தானா போதும் அப்படின்றது வந்து என்னால் கண்டிப்பான முறையில சொல்ல முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த shivan கிட்ட வந்து இந்த ஒரு கோயிலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு விசேஷம் என்னன்னா, இங்க ஈவினிங் டைம்ல வந்து வழிபடக்கூடிய அனைவருக்குமே வந்து அவர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லுவது ஒரு பல்லி அப்படின்ற மாதிரியான, அதாவது பள்ளியுடைய ஒரு சத்தம் கேட்கும் அப்படின்ற மாதிரி. அதாவது பல்லி வந்து உங்களுக்கு தெய்வீக ரூபம் தெரியும். அந்த பள்ளியை பத்தி நிறைய வீடியோஸ் நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க, பார்த்திருப்பீங்க. இந்த பல்லி அப்படிங்கிறது நம்ம வீட்டுல இருந்தாலே நம்ம வந்து குலதெய்வ அருள் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இங்க ஒரு கோயில பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து இப்ப லாஸ்ட் வீடியோல பார்த்தோம், சொல்லியிருந்தேன். அப்ப சொல்லியிருந்த போது பார்த்தோம்னா ஒரு அன்பர், ஒரு அம்மா வந்து அவங்க ஒரு விஷயத்திற்காக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்க வேண்டுதல் கேட்க போறேன், அவங்க என்ன சொல்றாங்களோ அது மாதிரி பண்றேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறதா சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டுட்டே இருந்திருக்காங்க. என்கிட்ட கொடுக்க சொல்லி ஒரு விஷயம் சொல்லணும் சொல்லணும்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு, அதுக்கப்புறம் சரி ஏதோ முக்கியமான விஷயம் அப்ப கேட்டபோது வந்து என்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி மிக கடுமையான கடன் சுமை. அந்த கடன் சுமையை வந்து ஒருத்தர் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டே இருக்காங்க. அது நடக்குமா இல்ல இது அவ்வளவுதானா, நான் வந்து என்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளணுமா, அது மாதிரி நான் வந்து செல்ஃபா நான் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு பண்ண போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா அதை நான் அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நீங்க இந்த மாதிரி சொன்னீங்க வீடியோ பார்த்தா அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், அதுக்காக வந்தேன். நான் சொன்னேன் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போய் கோயில்ல போய் கேட்பாங்களா, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு. நீங்க இந்த மாதிரி சொல்லுவீங்கன்னா உங்ககிட்ட முதல்லயே சொல்லலை, எதுவும் இன்ஃபார்ம் பண்ணல. அங்க போயிருந்தேன், அந்த மாதிரியான ஒரு விஷயம் கேட்டேன். அதே மாதிரி வந்து நான் வந்து இதை கண்டிப்பா கிடைச்சிருமான்னு நான் கேட்கறதுக்குள்ளேயே எனக்கு அந்த கவுல் சத்தம் கேட்டது அப்படின்ற மாதிரியான விஷயமாகும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரம் பத்து நாள்ல அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வர ஆரம்பிச்சது. கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு, அவங்க வந்து முழுசா ஏதாவது கொடுப்பாங்க. அதாவது அவங்க இப்ப ஹெவியா வட்டிக்கு வாங்கியிருக்காங்க, அது அவங்க வந்து கொஞ்சம் ஹேண்ட் லோன் மாதிரி வட்டி இல்லாம இவங்க கொடுத்துட்டு திரும்பி வாங்குற மாதிரியான விஷயம். இந்த இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தங்க நிறைய விஷயங்கள் சொல்லக்கூடியது. ஏன்னா அவங்க உயிரை மாய்த்து கொள்ளவே ரெடி ஆயிட்டாங்கன்னு வந்து இருக்கும்போது shivan சும்மா விட்டுற மாட்டார்ல. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த கோயில்ல நடந்தக்கூடிய ஒரு அதிசயம்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு விடை தெரியாத கேள்விகள் ஏதாவது ரொம்ப கடுமையான கேள்விகள் இருந்தால் கண்டிப்பான முறையில இந்த ஒரு கோயிலுக்கு நீங்க ஈவினிங் டைம்ல வந்து வழிபட்டால், பகல்ல வந்தா வழிபட்டா அது சொல்லாதா அப்படின்ற மாதிரியான விஷயம் கிடையாது. பகலிலும் அது மாதிரியான ஒரு ரூபங்கள் இருக்கும். ஆனால் நமக்கு வந்து சில விஷயங்களை சில நேரங்களில் தான் அதற்குண்டான ஒரு அருள்வாக்கு சொல்றதுக்கும் ஒவ்வொரு நேரம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு நேரமாக மாலை வேளையிலே இந்த ஒரு விஷயம் ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் யாரும் வந்து ரொம்ப நாளா இது நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை கவனிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான இதுவும் நடக்குது அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த மாதிரியான ஒரு விஷயமா சொல்லணும். இதுல முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோவிலுக்கு அடிக்கடி வருவது அப்படின்ற மாதிரியான விஷயம் மட்டும் அல்ல, இந்த கோயில் கருங்கல்லால் ஆயிட்டு இருக்கு. ரொம்ப வந்து அதுக்கு இதுக்குண்டான ஒரு விஷயத்திற்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இது வந்து காலாகாலத்துக்கும் நம்மளுடைய பல்வேறு தலைமுறையிற்கும் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு அவர் வந்து செய்து கொண்டிருக்கிறார். இப்ப வந்து இந்த ஒரு கருங்கல் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இப்போதைக்கு வந்து பார்த்தோம்னா அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. ஐநூறு ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருமே ஒரு ஐநூறு ரூபாய் இந்த ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக நீங்கள் அவருக்கு அனுப்பி வைத்தீர்கள் என்றால் அவருடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கீழே இருக்கும். முகநூலில் பார்க்கவர்களும் கண்டிப்பான முறையில அவங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இது நீங்க வந்து இந்த ஒரு ஐநூறு ரூபா அப்படின்ற மாதிரியான விஷயம் நீங்கள் இந்த கருங்கல் கோயிலுக்காகன்னு எடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்கே தெரிந்திருக்கும். கருங்கல் கோயில்கள் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் வந்து சாதாரணமா நம்ம இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பார்க்கலாம். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டுங்கிறதெல்லாம் சாதாரணமாவே நம்ம வந்து சொல்ல முடியும் கருங்கல்னு. அப்ப அந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் வரக்கூடிய உங்களுடைய ஒவ்வொரு தலைமுறையினர் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சந்ததிக்குமே வந்து அந்த ஒரு விஷயம், அந்த ஐநூறு ரூபாயா இருந்தாலும் சரி, நீங்க அஞ்சு ரூபாய் எடுத்து வச்சாலும் அதுக்கு உண்டான ஒரு பலன் கிடைக்கும். ஆனா ஐந்து ரூபாய் வைத்து துரதிருஷ்டவசமாக இந்த காலத்துல எதுவும் செய்ய முடியாது. ஐநூறு ரூபாய் அப்படின்றது இருந்ததுன்னா அது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இந்த மாதிரி நீங்க பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருமே இந்த மாதிரியான விஷயமாக நீங்கள் முன்னெடுத்து செய்ய ஆரம்பிக்கிறீர்கள் என்றால் இந்த கோவில் மட்டுமல்ல பல்வேறு விதமான கோயில்களை நாம் வந்து மீட்டெடுக்க முடியும். அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து இவரை வந்து நீங்க சிவராத்திரிக்குள்ளேயே வந்து வழிபட்டாலும் சரி, சிவராத்திரி டைம்ல எல்லாம் அதீத வீரியத்துடன் இருப்பாங்க எல்லா வித சிவலிங்கங்களுமே அப்படின்ற மாதிரியான ஒரு முறை இருக்குது அவர்களுக்கு செய்யப்படக்கூடிய ஒரு பூஜைகள்னால். இந்த ஒரு shivan ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நேரமுமே அந்த மாதிரி தான் இருப்பாரு. ஆனா அந்த சிவராத்திரி அப்படின்ற மாதிரியான ஒரு நேரத்திலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்க. அந்த டைம்லயே வந்து நீங்க அவர்கிட்ட நேர்ல வந்து அவர் பார்க்க முடியும். அந்த மாதிரியான ஒரு நாலு கால பூஜை இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா நாலு கால பூஜை இருக்குங்க.
நாலு கால பூஜையுமே நடக்கும். காலையில வரைக்கும் நீங்க எப்ப வேணா வரலாம். ஈசிஆர் தான். ஈசிஆர்ல வந்தீங்கன்னா வேற நிறைய சிவன் கோயில் பத்தியும் சொல்லியிருக்கேன். அந்த கோயில்கள் எல்லாம் நீங்க தரிசிக்க முடியும். இவரை கண்டிப்பான முறையிலே வந்து பாருங்கள், பார்க்காம விட்டுறாதீங்க. வந்து உங்களுடைய கேள்விகளுக்கு விடை தெரிந்து கொண்டு போங்க. அதே போல் வந்து இந்த இவருக்கு அந்த ஒரு ஐநூறு ரூபா அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு வந்து சாதாரண ஒரு ஜொமேட்டோக்கோ ஒரு ஸ்விக்கிக்கோ இல்லை ஒரு ஓலாக்கோ கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த ஐநூறு ரூபாய் அப்படின்ற ஒரு விஷயத்திற்கு வந்து நீங்க வந்து எந்த விதத்திலையுமே வந்து கணக்கே பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த கணக்கு அப்படிங்கிறது உங்களுடைய நற்கர்ம கணக்காக உங்களுக்கு கண்டிப்பாக காலம் காலமாக உங்களுக்கு உதவி செய்வதாக இருக்கும். நமசிவாய.